Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாம். எந்தெந்த காரியங்கள்ல நம்ம பின்வாங்கி போயிருக்கோம், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிருக்கோம், எவைகளை சரி செய்து கொள்ள வேண்டும், அவருக்கு முன்பாக பின்வாங்காத ஒரு இருதயம் நமக்கு தேவை என்கிற அடிப்படையில வார்த்தைகளை பார்த்து கொண்டிருக்கோம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனத்தின் முதல் பகுதி. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். இது எசேக்கியா ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இதுல இருக்க முதல் வார்த்தை என்னுடைய இருதயத்தை தொட்டது. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்மளுடைய இருதயம் பின்வாங்காமல் ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, அவரை சார்ந்திருக்கிற வாழ்க்கை நமக்கு தேவை. நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன், என்னால இது முடியும், நோ. இது இருந்தா கர்த்தரை சார்ந்து வாழ்ற வாழ்க்கையில கண்டிப்பா பின்வாங்கி போயிடுவோம். நான்ற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நம்ம காலிங்க. என்னைக்குமே நான் அல்ல அவர், அவருக்கு சித்தம் இருந்தால், அவருக்கு சித்தம் இருந்தால் இது நடக்கும், அவருக்கு சித்தம் இருந்தால் எனக்கு இந்த சுகம் கிடைக்கும், அவருக்கு சித்தம் இருந்தால் எனக்கு இந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இப்படி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மலரும். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அவரை சார்ந்து இருந்தால் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகவே மாட்டோமா. இன்னைக்கு நம்ம பின்வாங்கிட்டோங்க, எங்கேயோ மறைஞ்சிருக்கிறங்க, ஆதாமா போல இலைகளுக்கு பின்னாடி நான் மறைஞ்சுன்னு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஜெபிக்க முடியல, நான் இவ்வளவு பாவம் செஞ்சிட்டேனே, ஆண்டவர் என்ன மன்னிப்பாரா, என் ஜெபத்தை அவர் கேட்பாரா, அவர் என்னையும் கண்ணோக்கி பாப்பாரா, இப்படி எல்லாம் நீங்க நினைக்கிறீங்களா? ஆதாம் பாவம் செய்து அவன் மறைந்திருந்தான், ஆனாலும் கர்த்தர் விடவில்லை. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய பேரை பார்த்து சொல்றாரு, பேரை வச்சு சொல்றாரு. எபினேசர் எங்க இருக்கீங்க? ரூத் எங்க இருக்கீங்க? மேஷாக் எங்க இருக்கீங்க? பியூலா எங்க இருக்கீங்க? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து பேசுகிறார், நீங்க எங்க இருக்கீங்க? இன்றைக்கு அவரை விட்டு மறைந்திருந்தீங்கன்னா வெளியே வாங்க, கர்த்தரை சார்ந்திருங்க. கர்த்தரை சார்ந்திருக்கும் போது நம்மளுடைய இருதயம் அவரை விட்டு பின்வாங்கி போகவே போகாது. எல்லா காரியத்திலும் இதுதான் அதுதான் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாதுங்க. எல்லா காரியத்திலையும் அவரை சார்ந்திருங்க. கர்த்தர் நம்மளுடைய அவரை சார்ந்து நம்ம காரியங்களை செய்யும்போது வாய்க்க பண்ண அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். நம்மளுடைய இருதயமும் அவரை விட்டு பின்வாங்காமல் அவரை மட்டுமே பின்பற்றி செல்கிற ஒரு இருதயமாய் இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எசேக்கியா ராஜா எப்படி உம்மை சார்ந்திருந்தானோ அது போல நாங்கள் எல்லா காரியத்திலும் உண்மையிலே உம்முடைய காரியத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து உம்மையே சார்ந்து நடக்கிற ஒரு வாழ்க்கையை நீங்க எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அநேக முறை எங்களுடைய மனுஷீகம் மேலோங்கியது உண்டு, தயவாய் மன்னிங்க. உம்மை சார்ந்து வாழ்கிற உண்மையான ஒரு வாழ்க்கையை நீங்க தாங்க. அப்பதான் உங்களை பின்பற்ற முடியும் ஆண்டவரே. நாங்கள் பின்வாங்காமல் உம்மையே ஆண்டவரே பின்பற்றுகிறவர்களா நாங்கள் வாழ முடியும் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே உம்மை மறுதளித்தது உண்டு. அநேக முறை ஆண்டவரே எங்களுடைய சுயத்தையே நாங்கள் நம்பினது உண்டு. தயவாய் மன்னித்து உமக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தையும் எப்பொழுதும் உம்முடைய கண்களை பார்த்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.